Welcome to Aafi Melting Cook. ஒரு சூப்பரான வாழைப்பழம் Kuzhipaniyaram தான் செய்ய போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மீடியம் சைஸ் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மூணு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. பவுடர் வெல்லம் ஒரு ஆறு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி பவுடர் அந்த மாதிரி எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து இது எல்லாமே நல்லா பிளெண்ட் பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த பேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது கூடவே கோதுமை மாவு அரை கப் சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்க்குறதா இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெறும் வேர்க்கடலை மட்டுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இல்லைன்னா அதுக்கு பதில் தோசை மாவு, இட்லி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா அதையுமே ஒரு ஆறு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லாவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருந்துடக்கூடாது. இட்லி மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இது மாவுக்கு ரெஸ்ட் விட்டுட்டு குழிப்பணியார சட்டியை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுமே எல்லா குழியிலையுமே எண்ணெய் விட்டுக்கோங்க. நார்மல் எண்ணெய் விட்டாலே போதும், ரிஃபைண்ட் ஆயில் விட்டாலே போதும். எண்ணெய்க்கு பதில் நெய் கூட விடலாம். நெய் விட்டதுமே நெய் மெல்ட் ஆகி வந்ததுமே நம்ம எல்லா குழியிலையுமே நம்ம கரைச்சி வச்ச மாவை ஊற்றிடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு குழிப்பணியார ஸ்டிக் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு திருப்பி விடலாம். அப்படி ஒரு வேளை இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட ஃபோக் ஸ்பூன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் உங்களுக்கு சூப்பராகவே Kuzhipaniyaram வெந்துடும். செம்ம ஸ்வீட்டாக நல்லா சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போட்டிருக்க வேர்க்கடலை, அந்த முந்திரி, பாதாம் எல்லாமே அது உள்ளே இருக்கும் போதும் சாப்பிடும் போதும் நல்லா க்ரன்ச்சியாக செம்ம சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த ரெசிபி நீங்கள் ஈஸியாகவே பண்ணிடலாம். அண்ட் வழக்கம் போல் எப்பயும் பண்ணுற நல்லதையும் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க.